நட்சத்திர வரிசையில் வந்து நம்ம இப்போ பார்க்குறது வந்து திருவோண நட்சத்திரம். திருவோணம், திரு அப்படிங்கிற வார்த்தை வந்து ரெண்டே ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் வரும். ஒன்று திருவாதிரை, இன்னொன்று திருவோணம். திருவாதிரை வந்து அது ஆருத்ரா, அது சிவனுடையது. திருவோணம் வந்து பெருமாளுடையது, நாராயணன். நீங்கள் திருவோண நட்சத்திரத்தை நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியா புரிய வரும். திருவோணம் இது வந்து மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். 4 பாதங்களும் மகரத்திலேயே தான் இருக்கும். நட்சத்திர நாயகன், நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். திருவோணத்துக்கு அதிபதி வந்து சந்திரன். அந்த ராசி மகரத்துக்கு அதிபதி சனி. சனியுடைய ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரம் உள்ளே இருக்குது. ஸோ சனியுடைய ராசி கால சக்கரத்துக்கு மகரம் வந்து 10. 10னா தொழில், கர்மா, யார் என்ன என்ன பண்ண போகிற அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடியது. மகர சங்கராந்தி, மகரத்தில் சூரியன் வரும்போது தான் மகர சங்கராந்தி, ஒரு பகல் பொழுது வருது. அப்போது ஒரு விடிவு அல்லது தெளிவு அல்லது ஒரு பிறப்பு அல்லது ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத ஒரு துவக்கம் அப்படின்னா அந்த மகரத்தை குறிக்குது. அதில் வந்து திருவோண நட்சத்திரம், அந்த திருவோணம் வந்து சந்திரன், இந்த பக்கம் ராசிநாதன் வந்து சனி. நட்சத்திரத்துடைய காரகம் ஒன்று இருக்குல்ல, ஏன் திருவோணத்தில் பிறக்கணும்? திருவோணத்தில் பிறக்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது, என்ன ஏன் என்ன ஒரு ரீசன் இருக்குது, அந்த ரீசன் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு காரகத்துவ தோஷம் அப்படின்னு வருது. சுக்கிரனுடைய காரகம் கொண்ட நட்சத்திர தோஷம் கொண்ட நட்சத்திரமாக திருவோணம் வருது. இப்போ நீங்கள் மூணுத்தையும் கம்பைன் பண்ணிடலாம். சந்திரன் வந்து நட்சத்திரத்துக்கு அதிபதி, சனி வந்து ராசிக்கு அதிபதி, ராசிக்கு அதிபதி சனி, சந்திரன் வந்து நட்சத்திரத்துக்கு அதிபதி, சுக்கிரன் வந்து அந்த நட்சத்திரத்துடைய காரகத்துக்கு முன்ஜென்ம காரகத்துடைய தோஷம் கொண்ட கிரகமாக சுக்கிரன். கம்பைன் பண்ணி பாருங்கள். சுக்கிரன், சனி, சந்திரன் ஏதாவது ஒன்றோட ஒன்று தொடர்பில் இருக்குமா? இல்லை, வித்தியாசமாக இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். நீங்கள் சுக்கிரன் சனியை மட்டும் சேர்த்து பாருங்கள். சுக்கிரன் சனியை மட்டும் சேர்த்தீங்கன்னா நண்பர்களாக பகைவர்களாக நண்பர்கள் தான், பெரிய பாதகம் இல்லை. சுக்கிரன் சந்திரன் மட்டும் எடுத்து பாருங்கள், பெரிய பகைன்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் ரொம்ப நட்புனும் கிடையாது. சுக்கிரன் சந்திரன் வந்து பெரிய பகை நட்புன்னு எடுத்துக்க முடியல. இந்த பக்கம் சனி சந்திரன் டார்க் பிளானெட்டு, இது வந்து லைட் பிளானெட் ஒயிட்டு. அப்போ இரவில் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கறது சந்திரன்னா இரவே வந்து இந்த சனியுடைய காரகம் மாதிரி ஆகிடும். எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். இந்த நட்சத்திரமே ஒரு வித்தியாசமான நட்சத்திரம். ஒன்றோட ஒன்று மெர்ஜே பண்ண முடியாது நீங்கள் எதுலையுமே. சுக்கிரனுடைய தன்மை பார்த்தீங்கன்னா ஆசையை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க. திருவோணம் ஃபுல் ஆஃப் நிறைய டிசைர்ஸ், நிறைய ஆசைகளோடு இருக்குது. மனசு வந்து பிறவிலேருந்தே நிறைய ஆசைகளோட பிறவி எடுக்குது. பரம்பரையாக அந்த ஜென்ம ஜென்மமாக இருக்கிற குறைகள் நிறைகள்லாம் வெளியே கொண்டு வருது சுக்கிரன். சந்திரன் வந்து மனசு, அமைதி, அன்பு அதெல்லாம் நாடி போகக்கூடிய ஒரு நட்சத்திர தன்மை சந்திரன். மகர ராசி உழைப்பு, எதையுமே கஷ்டப்படாமல் கிடைக்காது. அது மாதிரி இப்போ வந்து எனக்கு வந்து சின்ன வயசில் ஒருத்தர் சொன்னார், கஷ்டப்படாமல் வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் இருக்கணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இளமையில் கஷ்டப்பட்டால் முதுமையில் கஷ்டப்படாமல் இருக்கலான்றது ஒரு அர்த்தம். அப்போ திருவோண நட்சத்திரத்துடைய லாஜிக்கே என்னென்னா, முதல் பகுதியெல்லாம் வந்து பயங்கரமான ஹார்ட் சேலஞ்சஸ் லைஃப்பில் கண்டிப்பாக வரும்.
அப்போ அந்த சேலஞ்சஸை வந்து அக்செப்ட் பண்ணி அந்த கஷ்டங்கள்லாம் ஏற்றுக்கிட்டு என்ன மாதிரியான வாழ்க்கை கிடைச்சாலும் சரி, ரொம்ப சாதாரண வாழ்க்கை, டவுன் டு எர்த், ரொம்ப ரொம்ப சிம்பிள் லைஃப், ஒன்றுமே பெருசாக இல்லை, ஒன்றுமே பெருசாக கிடைக்கல, லைஃப் ரொம்ப ஒரு மாதிரி மோசமாக போகுது, இப்படியே தான் போயிடுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ தூரம் நீங்கள் டவுனில் இருக்கீங்க அவ்வளோ தூரம் மேலே வர போகிறீங்க அர்த்தம். திருவோணத்துடைய தன்மை அதுதான். திருவோணத்துடைய தன்மை வந்து மகரம் அப்படிங்கிற ராசியில், சனியுடைய ராசியில் சனி வந்து கால் பகுதியை குறிக்கும். சனியுடைய ராசியில் திருவோண நட்சத்திரத்தை பிறக்கிறவங்க ரொம்ப சாதாரண நிலைமையில் லைஃப் இருக்குது, பிகினிங்கே இப்படி தான் இருக்குது, ஸ்கூல் டேஸே இப்படி தான் இருக்குது, காலேஜ் டேஸே இப்படி தான் இருக்குது, என்னுடைய யங் ஏஜே இப்படி தான் இருக்குது, 25 இப்படி தான் இருக்குது, 20ஸே இப்படி தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சர் லைஃப்பில் வந்து எவ்வளோ தூரம் கீழே இருந்தீங்க அவ்வளோ தூரம் மேலே போக போகிறீங்கன்னு அர்த்தம். அது கொண்டு போய்டும், அது ஆட்டோமேட்டிக்காக கூட அந்த ஸ்டாருடைய அந்த தன்மையே அதுதான்.